Hi friends, Greenz Promoters and J M Promoters வழங்கும் கும்பகோணத்தில் இருந்து அஞ்சு நிமிட தொலைவில், தாராசுரம் ஐராதேஸ்வர் கோவிலில் இருந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு நிமிட தொலைவில், கும்பகோணம் To தஞ்சாவூர் மெயின் ரோட்டில் இருந்து மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் உள்ளதாங்க நம்மளுடைய தாராசுரம் மலர் நகர் எக்ஸ்டென்ஷன் டிடிசிபி அப்ரூவ்டு. நமது மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் வீடுகளுக்கு மத்தியில் உள்ளதாங்க நம்மளுடைய மனைப்பிரிவு. நமது மனைப்பிரிவில் ஒரு மனையின் விலை ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் முதல் தாங்க. வெறும் நாலு லட்சம் இருந்தால் போதுங்க. மீதி பார்த்தீங்கன்னா வங்கி கடன் வசதி நாங்களே ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோங்க. வாங்க நம்மளுடைய மனைப்பிரிவின் சிறப்பு அம்சங்களை பார்க்கலாம். நமது மனைப்பிரிவை சுற்றி பார்த்தீங்கன்னா வழி எங்கும் நிறைய வீடுகள் அமைந்தது தாங்க நம்மளுடைய மனைப்பிரிவு மலர் நகர் எக்ஸ்டென்ஷன். வாங்க நம்மளுடைய மனைப்பிரிவின் சிறப்பம்சங்களை பார்க்கலாங்க. நம்மளுடைய மனைப்பிரிவு முழுவதுமே பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு ஃப்ளாட்டுங்க. நமது மனைப்பிரிவில் முப்பது அடியில் சுவையான குடிநீர் உள்ளதுங்க உங்களுக்கு. நமது மனைப்பிரிவை சுற்றி பத்தாயிரம் குடியிருப்புகள் உள்ளதுங்க. எல்லா குடியிருப்புகளுமே ஜி ப்ளஸ் டூ பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய வீடுங்க. பெரிய காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விஐபி ஏரியாங்க. நமது மனைப்பிரிவை சுற்றி எல்லா ரோடுகளுமே மிக அகலமான சிமெண்ட் ரோடுகள் தாங்க.
கழிவு நீர் மற்றும்
உள்ளதுங்க. வடிகால் வசதி உள்ளதுங்க. நமது மனைப்பிரிவை சுற்றி நிறைய பள்ளி, கல்லூரி கல்லூரி பேருந்து நிலையம் உள்ளதுங்க. சூப்பர் மார்க்கெட் மிக அருகிலே உள்ளதுங்க. நமது மனைகளுக்கு மிக அருகிலேயே கோவில்கள், பள்ளிவாசல், சர்ச்சு அமைந்துள்ளதுங்க. நீங்கள் பிளாட் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நமது மனைகள் ஏற்ற மனைகள். இல்லை நீங்கள் வீடு கட்டி உடனே குடியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நம்மளுடைய மனைகள் மிகச்சிறந்த மனைகள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால தேவைகளுக்கும் பெரிய படிப்பிற்கும் கல்யாணம் மற்றும் திருமண செலவுகளுக்கு இன்றே நம்மளது மனைகளை புக் பண்ணுங்க. நம்மளது மனைகள் பார்த்தீங்கன்னா பன்மடங்கு விலை ஏறக்கூடிய மனைப்பிரிவு நம்மளுடைய மனைப்பிரிவுங்க. நமது மனைப்பிரிவில் நீங்கள் வாங்கக்கூடிய மார்க்கெட் விலைக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதி நாங்களே பெற்றுத் தருகிறோங்க. நீங்கள் உள்ளூர் கஸ்டமராக இருந்தாலும் சரி, வெளியூர் கஸ்டமராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு கஸ்டமராக இருந்தாலும் சரி, நாங்கள் உங்களுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதி பெற்றுக் கொடுக்குறோங்க. கீழே உள்ள நம்பருக்கு கூப்பிட்டு உடனே புக் பண்ணுங்க. நமது மனைப்பிரிவில் பதினஞ்சு நாட்களுக்குள் முழு பணத்தை கொடுத்து கிரயம் செய்பவர்களுக்கு ஒரு அழகிய பட்டுப்புடவை மற்றும் பட்டா வந்து நாங்களே இலவசமாக கொடுக்குறோங்க. நமது மனைப்பிரிவுக்கு நூறு வருட லீகல் டாக்குமெண்ட் உள்ளதுங்க. இன்றே உங்களுடைய மனைகளை புக் பண்ணுங்க, கோடீஸ்வரர் ஆகுங்க.